அதான் நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு லோக் பவனும் வேணாம், ராஜ்பவனும் வேணாம், தேவையில்லாத ஒரு ஆணி தான் இந்த ஆளுநர் என்கிற இந்த பதவி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், இப்போ சமீபத்தில் வந்து ராஜ்பவன் என்ற லோக் பவனாக மாற்றிருக்காங்க. ஆளுநர் வந்து வெளியே போகணும்னு சொல்கிறீங்க.
அதான் நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு லோக் பவனும் வேணாம், ராஜ்பவனும் வேணாம், எங்களுக்கு மக்கள் பவன் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் இருக்கிறது. 234 எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்தில் பணியாற்றக்கூடிய தலைமைச் செயலகம் இருக்கிறது, சட்டமன்றம் இருக்கிறது. அதுவே எங்களுக்கு போதுமானது. தேவையில்லாத ஒரு ஆணி தான் இந்த ஆளுநர் என்கிற இந்த பதவி. இது முற்றுமுழுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம்.
அதே போல் அமித்ஷா வந்து ஒரு பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு, பீகார் என்டிஏ கூட்டணி ஜெயிச்சது போல தமிழகத்தில் வந்து என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும், ஸ்டாலின் அவர்களே உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பீகார் வேறு, தமிழ்நாடு வேறு என்பதை சுதந்திர இந்தியாவின் 78 ஆண்டு கால வரலாற்றில் தமிழக மக்கள் தங்கள் வாக்கு என்கிற மிகப்பெரிய ஆயுதத்தின் ஊடாக நிரூபித்திருக்கிறார்கள். 100 ஆண்டு பழமை வாய்ந்த RSS Bharatiya Janata கட்சிகளுடைய கொட்டம் அல்லது அவருடைய அரசியல் அதிகாரம் எடுபடாத ஒரே நாடு எங்கள் நாடு தமிழ்நாடு. தமிழர்கள் நாங்கள் அரசியல் தெளிவு பெற்றவர்கள், புரிதல் உள்ளவர்கள். ஆதலால் சங் பரிவார கும்பல்களின் அரசியல் சித்து விளையாட்டுகள் இந்த மண்ணில் ஒருபோதும் எடுபடாது.
அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவங்க பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருக்காரு, என்டிஏ கூட்டணி தலைமையிலான 210 தொகுதிகளும் நாங்கள் ஜெயிப்போம்.
மக்கள் தேர்தலில் வாக்களித்து யார் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதை மக்கள் முடிவெடுப்பார்கள். மக்கள்தான் எஜமானர்கள். 2026 தேர்தலில் மக்கள் முடிவுக்கு நாம் அனைவரும் கட்டுப்படுவோம். தேர்தல் இப்போது நாம் எந்த கணிப்புகளையும் எவர் கூறுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.